அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் நூறு சதவீதம் நலமா நலமுடனும் ஆயுள் தீர்க்கமாகவும் மிகப்பெரிய தன வருவாயுடனும் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த வீடியோ பதிவினை தொடர்கிறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு குரு பெயர்ச்சியில் ஏற்கனவே ஒரு நாலு வீடியோ போட்டோம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு அஞ்சாவது வீடியோ இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த அஞ்சாவது வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நேற்றைய பதிவில் பார்த்துட்டோம். இப்போது இன்னை இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியை பற்றி பார்ப்போம். குரு பகவான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு மிருகசீரிடம் ரெண்டாம் பாதமான ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய மிதுன ராசியை பெயர்ச்சி அடைகிறார். குரு ஒரு இயற்கை சுபகிரகம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் நல்லதை தான் செய்ய போறார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். சரி, இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு இயற்கையிலேயே கோபம் அதிகம் இருக்கும், தலைமை பண்போடு இருக்கணும்னு நினைப்பாங்க, சபையில் மரியாதை கிடைக்கணும்னு நினைப்பாங்க, ம ஊருடைய மையப்பகுதியில் இருப்பாங்க. அப்படி பல விஷயம் உங்களுக்கு சொல்லி சொல்லிகிட்டே போகலாம். அதிகாரம் மிக்க பகுதியில் நிர்வாகம் சார்ந்த விஷயத்தில் அங்கே இருப்பாங்கன்னு சொல்லலாம். சரி, இந்த சிம்மராசிக்கு அவர் எத்தனாம் இடத்துக்கு சார் வராரு, என்ன பலன் தரப்போறார் பார்த்துடலாம். சிம்மராசிக்கு அவர் வந்து முதல்ல அவருடைய பார்வை மூன்றாம் இடத்திற்கும் அதன் பிறகு ஐந்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ மூன்றாம் இடம்னா இது வரைக்கும் இவங்க செஞ்ச முயற்சி தோல்வியில் முடிஞ்சிருக்கலாம். இனிமேல் இவங்க செய்யக்கூடிய அத்தனை முயற்சியும் வெற்றி அடையும்னு அர்த்தம். தைரியம் இல்லாமல் இருந்திருந்தா தைரியத்தை கொடுக்கும். குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த குழந்தை பேர் சார்ந்த ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பையும் தரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நண்பர்கள், ஓகேங்களா, நண்பர்களால் ஒரு ஆதாயத்தை அடைய வைக்கும். காதலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த காதல் திருமணத்தில் போய் முடியும். சரிங்களா? கல்யாண மாணவர்களுக்கு குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்தவங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வான ஏதாவது ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு வாழ்க்கை முறை கண்டிப்பாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தரப்போகுது அப்படிங்கிறது கரெக்ட், ஒரு உண்மையான ஒரு விஷயம். சரிங்களா? சரி, வேற ஏதாவது தராதா சார்? சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கும்.
சரிங்களா? அரசு வேலையை முயற்சி பண்ணுறவங்களுக்கு அரசு வேலை கொடுக்கும். கான்ட்ராக்ட் பேஸ் இல்லை வேலை பார்க்குறவங்களுக்கு பணி நிரந்தரம் ஆகும். அதே மாதிரி உயர் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உயரிய ப்ரைவேட் கம்பெனியில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாமே இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு குருவின் மூன்றாம் பார்வையில், அதாவது குருவின் ஐந்தாம் பார்வையில் மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு அவர் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த காலம் சரியான காலம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் நமக்கு நன்மை உண்டு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும், நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். குழந்தைங்களால் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனசில் தோன்றக்கூடிய அத்தனை ஆசைகளும் இது நிறைவேறக்கூடிய காலம். எதுங்க சார்? இந்த சிம்ம ராசிக்கு குருவின் ஐந்தாம் பார்வை, சாரி ஏழாம் பார்வை ஐந்தாம் இடத்துக்கு பார்க்குது. ஓகேங்களா? அப்போது ஐந்தாம் இடம் சார்ந்த மனசுல தோணக்கூடிய அத்தனை அபிலாசைகளும் நிறைவேறக்கூடிய காலம்தான் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, முன்னோருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய நல்ல பலன்கள் வந்து சிம்மராசிக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அவருடைய இன்னொரு பார்வை ஒன்பதாம் பார்வை வந்து கும்பராசியை பார்க்கிறார் இல்லைங்களா? அதுக்கு எப்படி பலன் இருக்குன்னு பலன் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கும்பராசியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது இந்த லக்ன இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இது ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கூட்டு தொழில் நல்லா வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். திருமணமாகி பிரிஞ்சு இருக்கிறவங்க சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் போகாமே நிறைய திருமணங்களை கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். அல்லது நமக்கு நண்பர்கள், நம்மளுடைய நண்பர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய காலமாக இருக்கும். கூட்டு தொழில் நல்லா வரும். சரிங்களா? வாடிக்கையாளர்கள் அதிகம் நம்ம நம்ம கிடைப்பாங்க. ரெண்டாவது குழந்தை வந்து நல்ல ரெண்டாவது குழந்தைக்கு நல்ல அருமையான நேரம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தூர தேச பயணத்துக்கு போகிறதுக்கான எல்லா விரயமும் இந்த குரு பெயர்ச்சியில் இந்த சிம்ம ராசிக்கு தரப்போகிறாரு அப்படின்னு அர்த்தம். சரி, அவர் இருக்கக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ராசிக்கு பதினோராம் வீடு இல்லைங்களா? அப்போ பதினோராம் வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை சார்ந்த ஒரு நல்ல பலனை அவர் கொடுத்து தானே ஆகணும். அப்போ ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மிக அமோகமான பலன்களை தருவார். அதிக தனவருவை தருவார். குடும்பத்தில் ஒரு ஒரு குதூகலமான ஒரு சூழ்நிலைகள் உருவா உருவாக்குவார். குடும்ப உறுப்பினர்களுக்கு நமக்கும் ஒரு நல்ல ஒத்து போகும். குடும்பத்துக்கு புதுசாக ஒருத்தவங்க வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். இப்படி குடும்பத்தை சார்ந்த தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த அத்தனை விஷயம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்புன்னு அர்த்தம். நிறைய தனலாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? இந்த சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பது சதவீதம் நல்ல யோகமான பலன்களைத்தான் தரும். அதில் எந்தவித மாற்றமும் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து காலையில் எழுந்திருச்சு திருப்பூரில் போய் குபேர கலச மீட்டிங்கில் போய் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸை பிடிச்சி வந்து இனி எப்படி இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்கு பேசணும் அப்படின்ட்டு நான் காலையிலே முடிவு பண்ணி அந்த வீடியோ வந்து வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா இரவு மணி ஒன்பது மணி முப்பது நிமிஷம். இந்த நிமிஷத்துக்கு இந்த சிம்மராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் போடணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு கடின ஒரு முயற்சியில் இந்த குரு பெயர்ச்சி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். புதுசாக நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசமாக முழுவதுமாக பாருங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.